தமிழ்நாட்டில் 2 நாட்களுக்கு கனமழை பொறுத்த வரைக்கும் உறுதியாகிருக்கு. எந்தெந்த நாட்கள் சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் மிக துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் அறிவிப்புகளில் கொடுக்கப்பட்டு வருகிறது. இனி அடுத்தடுத்து வரப்போகிற நேரங்கள் மற்றும் நாட்களிலும் எந்த அளவிற்கு மழை வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். இனி வரக்கூடிய பிப்ரவரி 13 மற்றும் 14ஆம் தேதிகளில் பரவலாக மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. அதில் குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் ஒரு சில இடங்களிலும் பரவலாக அந்த லேசானது முதல் மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். அதை தொடர்ந்து தென் மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மழை பதிவாக வாய்ப்பு, மிதமான மழை பெய்யக்கூடும். தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி, தென்காசி, தேனி போன்ற பகுதிகளிலும் பரவலாக மிதமான மழை பொழிவுகள் பிப்ரவரி 13 மற்றும் 14ஆம் தேதிகளில் எதிர்பார்க்க முடியும். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்கும். ஈரோடு, சேலம், நாமக்கல் போன்ற உள் மாவட்டத்தில்தான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் பகல் நேரங்களில் வெப்பம் அதிகரிக்கும். மற்ற மாவட்டத்திற்கு எப்போ வெயிலுடைய தாக்கம் இன்னும் தீவிரமாக இருக்கும் அப்படின்னா, மார்ச் முதல் வாரத்திலிருந்து கடலோர மாவட்டங்கள், டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் மார்ச் முதல் வாரத்திலிருந்து கடும் வெப்பம் அப்படிங்கிறது பதிவாக தொடங்கும். அதனால ரொம்பவே எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இந்த வருஷம் கோடை காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாகவே மிக கடுமையாகவும் இயல்பிலிருந்து 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் மே மாதங்களில் நமக்கு வந்து தீவிரமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதமே ஒரு மே மாதம் போல நமக்கு வந்து காணப்பட தொடங்கிரும். பனிப்பொழிவு பொறுத்த வரைக்கும் எந்தெந்த மாவட்டத்தில் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. பனிப்பொழிவு அப்படிங்கிறது ஒரு 4 முதல் 5 மாவட்டத்திற்கு மட்டும்தான் எதிர்பார்க்கலாம். பிப்ரவரி 16 மற்றும் 17 தேதிகளில் மட்டும் பெரும்பாலான மாவட்டங்களில் பனிப்பொழிவு அப்படிங்கிறது தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கிறது. அதிலுமே கூட நமக்கு சில பகுதிகள், இப்போ இந்த பனிப்பொழிவுமே கூட தமிழ்நாடு முழுவதும் இப்போதைக்கு நமக்கு இல்லைனாலுமே கூட இந்த சொல்லப்பட்ட தேதிகள் பிப்ரவரி 16 மற்றும் 17 தேதிகளில் பெரும்பாலான மாவட்டங்களில் பரவலாக அந்த லேசானது முதல் மிதமான மழை அப்படிங்கிறது ஒரு பக்கம் நமக்கு 13, 14 இருந்தாலும் அதே சமயத்தில் பிப்ரவரி 16 மற்றும் 17 தேதிகளில் பெரும்பாலான மாவட்டங்களில் அதிகாலை 2 மணி முதல் காலை 7 மணி வரைக்கும் அந்த லேசான பனிப்பொழிவு அப்படிங்கிறது மீண்டுமாக பதிவாகும். அதை தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய பிப்ரவரி 20 தேதிக்கு பிறகு எல்லாமே நமக்கு வெயிலுடைய தாக்கம் அதிகரித்து மழை வாய்ப்பு என்பது ஒரு சில இடங்கள், அதாவது நமக்கு பருவமழை காலகட்டங்களில் மாவட்டம் முழுவதும் கனமழை எதிர்பார்த்திருப்போம். ஆனால் வரக்கூடிய நாட்களில் மழை பகுதியாகவே ஒரு சில மாவட்டங்களில் மட்டுமே பதிவாகும். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்காகவே மிக துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை ஒவ்வொரு நாளும் அறிவிக்கப்பட்டு வருகிறது. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தொடர்ச்சியாக உங்களுக்கு மழை குறித்து அறிவிக்கப்படும்.